ஹாய், வணக்கம், welcome to இனிய இல்லம். நான் சஹானா மதுசூதன், ஸ்ரீலங்காவிலேருந்து. இது என்னோடய ஃபர்ஸ்ட் எபிசோடுங்க. ஸோ என்னோடய ஃபர்ஸ்ட் எபிசோடில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நான் இன்னைக்கு ஒரு அழகான விஷயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ என்னோடய லாஸ்ட் இன்ட்ரோவில் நான் சொல்லியிருந்தேன், ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டு அழகான விஷயம் நிறைய இருக்கும். ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோன்னு. ஸோ இன்னைக்கு அப்படி ஒரு கான்செப்ட் தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா தரை அலங்காரம்ங்க. தரை அலங்காரம்னா வேறு ஒன்றுமே இல்லை, கோலம். கோலத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கோலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கே எல்லாமே இன்னமும் கோலம் வாழ்ந்துட்டுருக்குன்னு தாங்க சொல்லலாம். ஸோ ஒரு மங்களகரமான விஷயமா இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு மங்களகரமான கல்யாணமாக இருக்கட்டும், ஒரு புது வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னாலும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன், ஃபெஸ்டிவல், எதுனாலுமே வந்து அந்த இடத்துல கோலம் வந்து கட்டாயமாக ஒரு இடத்த பிடிக்குது அப்படின்னே சொல்லலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோலம் எதில் போடுவாங்க அப்படின்னா அரிசி மாவில் போடுவாங்க. அது ஏன் அரிசி மாவில் போடுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அரிசி மாவில் போட்டால் எறும்புக்கும் அதே மாதிரி சின்ன சின்ன பறவைகளுக்கும் அதே மாதிரி வேறு ஏதாவது உயிரினங்களுக்கும் வந்து தீனியாக போகுங்க. ஸோ இது மூலியமாக நமக்கும் அது ஒரு புண்ணியமாகவும் போகும். அதனால் இன்னமும் வந்து நிறைய பேர் அரிசி மாவில் கோலம் போடுறாங்கங்க. அது மட்டும் இல்லை, ஸோ அரிசி மாவில் மட்டும் இல்லாமல் சாக் பவுடர், அதே மாதிரி ஒயிட் கலர் ஸ்டோன் பவுடர் அப்படின்னு சொல்லி நிறைய பவுடர்கள் விற்கிது. ஸோ அது மூலியமாகவும் கோலம் போடுறாங்கங்க. இந்த கோலம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருந்து தாங்க வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா இந்த மாதிரி ஏரியாவிலையும் இன்னமும் கோலம் போட்டுட்டு தாங்க இருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, நார்த் இந்தியாவில் ரங்கோலின்ற பேரில் மகாராஷ்டிராவிலையும் கோவாலையும் போட்டுட்டு இருக்காங்கங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, வேர்ல்டு வைடு, அதாவது ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், சிங்கப்பூர், மலேசியா, கனடா, ஜெர்மன், நிறைய இடங்கள், எல்லா நாட்டிலையும் எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்காங்களோ அங்கே எல்லாமே இன்னமும் ஒரு ஃபெஸ்டிவல்னு எடுத்துக்கிட்டால் கோலம் கட்டாயமாக இருக்குன்னே சொல்லலாங்க. ஸோ தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழர்கள் வந்து எந்த நாளும் போடுறத, அதாவது எந்த நாளும் கோலம் போடுறத வழக்கமாக வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கோலம் எத்தனை மணிக்கு போடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சூரியன் உதயம் ஆகுறதுக்கு முன்னாடியே போட்டுருவாங்கங்க. காலையில் 5:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே அந்த கோலம் போடுவாங்க. ஸோ இது போடுறதுனால நமக்கு நிறைய நன்மைகளும் கிடைக்குதுங்க. என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, காலையில் நீங்கள் ஒரு 5:30 மணிக்கு, ஒரு 5:30 மணிலேருந்து ஒரு 6 மணி போல் வெளியில் போய் பாருங்களேன், ஒரு புத்துணர்ச்சியான காற்று நமக்கு கிடைக்கும். ஸோ ஒரு அந்த ஃப்ரெஷ்ஷான ஏர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த காற்று வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதே மாதிரி நம்ம வந்து குனிஞ்சு போடுற பொசிஷன் இருக்கு இல்லையா, ஸோ அதுவும் வந்து யோகாசனமோட பொசிஷனுங்க. ஸோ பெண்கள் வந்து காலையில் 5:30லேருந்து 6 மணி வரைக்கும் அந்த வீட்டு வாசலை வந்து நல்லா பெருக்கி க்ளீன் சுத்தம் பண்ணி அதில் வந்து மாட்டு சாணம் இருக்கு இல்லையா, அந்த காலத்தில் மாட்டு சாணமே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ மாட்டு சாணம் எடுத்து தண்ணியில் கரைச்சி தெளித்து அந்த இடத்த வந்து அப்படியே பதப்படுத்துவாங்க. ஸோ ஏன் மாட்டு சாணத்தை யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிருமி நாசினிகள், அதாவது கிருமிகளை வந்து கொல்லும், அதாவது கிருமிகள் வந்து வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கு மாட்டு சாணத்தை யூஸ் பண்ணியிருப்பாங்கங்க. ஸோ மாட்டு சாணத்தை தெளித்து அதை வந்து பதப்படுத்தினதுக்கு அப்புறம் அது வந்து கொஞ்சம் இறுகி டைட்டாக இருக்கும். அந்த நேரம் அந்த கோலத்தை போடுவாங்க. ஸோ அப்படி போடுறதுனால அந்த கோலம் வந்து பிரைட்டாக இருக்கும். ஆனால் கண்டினியூவாலாம் இருக்காது. எந்த நாளும் போடுற விஷயம்தான் இல்லையா. ஸோ அந்த நாள் என்ன பார்த்தீங்கன்னா காற்றுலையும் அடிச்சுக்கிட்டு போகலாம். சில நேரம் தீனிகள், அதாவது எறும்பாக இருக்கட்டும், வேறு ஏதாவது உயிரினங்கள், சின்ன சின்ன உயிரினங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி பறவைகளாக இருக்கட்டும், ஸோ எதுனாலும் சாப்பிட்ரும். எந்த நாளும் சின்ன சின்ன உயிரினங்களுக்கும் வந்து நம்ம தீனி கொடுக்குற விதமாக நமக்கும் வந்து அது பிளெஸ்ஸிங்ஸ்ன்னு சொல்லலாம், புண்ணியம் சொல்லுவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் நமக்கு கிடைக்குதுங்க. அரிசி மாவுல கோலம் போடுறத பற்றி பார்த்தோம். ஆனால் இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஸ்டிக்கரில் ஒட்டிக்கிறாங்க. அதே மாதிரி அரிசி மாவு கிடைக்காம, அதாவது அரிசி மாவு நம்ம செஞ்சுக்கலாம். ஸோ அரிசி மாவுல செய்யாமல் சில பவுடர் வந்து கடைகள்லேயும் விற்கிதுங்க. ஒயிட் பவுடர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாக்கில் செய்கிற பவுடர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கடைகள்லேயும் விற்கிறாங்க. ஸோ அது மூலியமாகவும் கோலம் போடுறாங்கங்க. வெள்ளையில் மட்டும் போட மாட்டாங்க, அதே மாதிரி கலர்ஃபுல்லாகவும் போடுவாங்க இல்லையா. ஸோ கலர்னு பார்த்தீங்கன்னா நேச்சுரல் கலர்ஸும் இருக்குது, சிந்தட்டிக் கலர்ஸும் இருக்குங்க. ஸோ அது மூலியமாக நம்ம வந்து கோலத்தை வந்து அழகாக பார்க்குறோம் அப்படின்னே சொல்லலாங்க. அதே மாதிரி கோலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது வந்து பெண்களாலையும் போடுறாங்க, ஒரு சில இடத்துல ஆண்களும் போடுறாங்க. யாருமே போடாமல் இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஸோ எல்லாருமே வந்து கோலம் போடுறாங்கங்க. கோலத்தில் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேட்டர்ன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நெலி கோலம், கம்பி கோலம், சிக்கு கோலம், பூக்கோலம், அதே மாதிரி ரங்கோலி. ஸோ இந்த மாதிரி நிறையவே இருக்குங்க. ஸோ நெல்லிக்கோலம் பார்த்தீங்கன்னா பாம்பு மாதிரி வளைச்சு வளைச்சு போடுவாங்க. கம்பி கோலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புள்ளிகளை வச்சு அழகாக வரைவாங்க. அது வந்து ஒரு எல்லாருமே அந்த மாதிரி போட மாட்டாங்க. ஸோ ஒரு சிலர் வந்து கம்பி கோலம் அப்படின்னா ஒரு சிலர் தாங்க போடுவாங்க. எல்லாருமே வந்து அழகாக வரையலாம், ஆனால் அந்த கம்பி கோலம் அப்படிங்கிற விஷயத்த வந்து எல்லாருமே போட முடியாது, ஒரு சிலர் தாங்க போடுவாங்க. ஸோ கம்பி கோலம், அதே மாதிரி சிக்கு கோலம். சிக்கு கோலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லூப் சொல்லுவோம் இல்லையா, இழுபடுறத அந்த மாதிரியும் சொல்லலாம். சிக்கு கோலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிக்காக இருக்கும். அது வந்து போட்டதையே வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாகவும் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறையவே இருக்குது. ஸோ அதே மாதிரி கோலத்துக்கு வந்து நிறைய பேர் இருக்குங்க. என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராங்கோலி அப்படின்னு சொல்லி மகாராஷ்டிராவில் சொல்கிறாங்க. அதே மாதிரி ரங்கோலி ஹாரா அப்படின்னு சொல்லி கர்நாடகாவில் சொல்கிறாங்க. அதே மாதிரி முகுலு அப்படின்னு சொல்லி தெலுங்குல சொல்கிறாங்க. ஸோ கோலத்தில் வந்து வெரைட்டிஸும் இருக்குங்க. கோலத்தில் நெல்லிக்கோலம் இந்த மாதிரி வெரைட்டிஸ் பார்த்தோம் இல்லையா. ஆனால் கோலம் போடுறதுலையும் சில ட்ரெடிஷ்னல் வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டில் ட்ரெடிஷ்னலாக எப்படி போடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ட்ரெடிஷ்னலாக போடுறத சொல்கிறேன். ஸோ ட்ரெடிஷ்னலாக எப்படி போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் புள்ளியில் வச்சு கோலம் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் காக்கி கலரில், அதாவது ப்ரௌன் இல்லை ஆரஞ்சு கலரில் வந்து பார்டர் கொடுப்பாங்க. அது எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலர் வந்து என்ன செய்வாங்க, செங்கல் பவுடர் இருக்கு இல்லையா, ஸோ அதை கரைச்சி கூட நம்ம வந்து பார்டர் மாதிரி போடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அக்ரஹாரம் இருக்காங்க இல்லையா, ஸோ அக்ரஹார பீப்புள் அவங்கெல்லாம் எப்படி போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசியை வந்து நைட்டே ஊற வச்சு நல்லா அரைச்சி அதை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி செஞ்சு அதாலையும் கோலம் போடுறாங்கங்க. ஸோ கோலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகான விஷயம், அதெல்லாம் தாண்டி, அதாவது அழகான விஷயம், அதே மாதிரி தீனி கொடுக்குறோம், இதெல்லாம் தாண்டி ஒரு தெய்வீக நம்பிக்கையாகவும் வந்து கோலத்தை பார்க்குறாங்கங்க. ஸோ கோலத்தை போடுற எந்த நாளும் கோலத்தை போடுறது மூலியமாக நம்ம வந்து கடவுள் லக்ஷ்மியை வந்து வீட்டுக்கு அழைக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. ஸோ அதனால் எந்த நாளும் கோலம் போடுறத வழக்கமாகவே வச்சுருக்காங்க நம்ம தமிழருங்க. ஸோ கோலத்துக்கு வந்து காம்படிஷனும் நிறைய இடத்துல நடந்துட்டு தாங்க இருக்குது. ஸோ அங்கே அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் அந்த ஏரியாவே வந்து பெண்களால், எல்லா பெண்களும் வந்து வீட்டில் இருந்து ஒரு 2 பேரும் 3 பேரும் அப்படி போய் ஒரு பெரிய கோலத்தை போட்டு அந்த காம்படிஷன்லேயே கலந்துக்கிற அழகும் தனி அழகுதாங்க. ஸோ இப்போ இருக்க ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து கோலம் அப்படின்னாலே என்னன்னு தெரியாது. அதே மாதிரி கோலம் போட தெரியாதவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கரில் வாங்கி ஒட்டிக்கிறோம். இப்போ வந்து ஃபேன்சியாக போயிருச்சு. ஸோ கோலம் அப்படின்னா நம்ம ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷனும் இருக்குது. ஆனால் நம்ம ட்ரெடிஷ்னலை ஃபாலோ பண்ணுற மாதிரி வராது இல்லையா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபங்க்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் தவிர்த்து உங்களால் முடியுமா இருந்தால் டெய்லி கோலம் போடுறத வழக்கமாக வச்சுக்கோங்க. ஸோ அது மூலயமா நம்ம வந்து ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ நம்மளே வந்து ஒரு கோலம் போடுற நேரம் யோசிப்போம், நம்மளோட க்ரியேட்டிவிட்டி அதில் காட்டுவோம் இல்லையா? ஸோ அது மூலியமாக நமக்கும் வந்து காலையிலேயே ஒரு நினச்சி பாருங்கள், ஒரு 5:30க்கு நம்ம எழுந்து என்ன கோலம் போட போகிறோம் அப்படின்னு யோசிக்கிற நேரமே அது வந்து நம்மளோட மூளைக்கு வேலையும் கொடுக்குறாங்க. ஸோ அது மூலியமாக நம்மளோட க்ரியேட்டிவிட்டியும் வருது. அது மூலியமாக நம்மளும் வந்து ஒரு புத்துணர்ச்சி ஆகிறோம். ஸோ அந்த நாளே வந்து நமக்கும் ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வீட்டு வாசலில் கோலம் போட முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு டெய்லி ஒரு சின்ன கோலத்தை சரி போடுங்க. ஸோ கோலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 3 புள்ளியிலேருந்தே ஆரம்பிக்கலாங்க. ஒரு அழகான ஒரு கோலம் போடணும்னா ஒரு 3 புள்ளியிலேருந்தே ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி புள்ளிகள் கணக்கே இல்லைங்க, எவ்வளோ வேணாலும் நீங்கள் பெருசாக போடலாம். ஸோ உங்களோட இடத்த பொறுத்துங்க. அந்த அளவுக்கு கோலங்கள் நிறையவே இருக்குங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமும் இருக்குங்க. வேர்ல்டு கின்னஸ் ரெக்கார்டே ஒரு ஆள் படைச்சிருக்காங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா விஜயலட்சுமி மோகன். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே அவங்க அம்மா போடுற கோலத்தை பார்த்து பார்த்து அவங்க வந்து இன்ஸ்பயர் ஆகி ஸோ இவங்க காலேஜ் படிக்கிற நேரமே 1000 புள்ளிகள் வச்சு ஒரு கோலம் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் 2003 இவங்க வந்து ஒரு கின்னஸ் ரெக்கார்டே படைச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாங்க. 2756 ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு இவங்க வந்து கோலம் போட்டிருக்காங்க ஒரே நாள்லங்க. இதுக்கு முன்னாடி யாரும் கின்னஸ் ரெக்கார்ட் படைக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டால் கின்னஸ் ரெக்கார்ட் படைச்சிருக்காங்க. லண்டனில் ஒரு 3 கேர்ள்ஸ், அதாவது 3 லேடிஸ் வந்து 30க்கு 30 ஃபீட் அந்த அளவில் வந்து ஒரு கோலம் போட்டிருக்காங்க. அதுவும் 3 நாளாக போட்டிருக்காங்கங்க. ஆனால் நம்ம விஜயலட்சுமி என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரே நாளில் காலையில் 7 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் தொடர்ந்து நான் ஸ்டாப்பாக 2756 ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு கோலம் போட்டிருக்காங்க. அதாவது 3 பேட்மிண்டன் கிரவுண்ட் அளவுக்கு அவங்க வந்து பெரிய கோலத்தை போட்டு சாதிச்சிருக்காங்கங்க. இப்போ வந்து அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சிங்கப்பூரில் இருக்காங்க. ஸோ இவங்க வந்து எங்கே போனாலுமே இவங்களை வந்து எல்லா நாட்டிலையும் கூப்பிடுறாங்க. கோலத்து மூலியமாக நான் என்னை வந்து எல்லா நாட்டிலுமே இன்வைட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. கோலத்துக்கு வந்து புள்ளிகள் வந்து வெரைட்டிஸும் இருக்குங்க. கோலம் புள்ளி வைக்கிறது வெரைட்டி இருக்குது. என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேர் புள்ளி, ஊடு புள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து புள்ளி இல்லாமலும் கோலம் போடுவாங்க. ஸோ நேர் புள்ளி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 5 புள்ளி வைக்கிறாங்க அப்படின்னா அடுத்து வந்து ஒரு 3 புள்ளி வைப்பாங்க, அடுத்து வந்து ஒரு புள்ளி. ஸோ இதுதான் வந்து நேர் புள்ளிங்க. ஒன்று ஆரம்பிக்கிறாங்கன்னா ரெண்டாவது புள்ளி வைக்கிற நேரம் அடுத்த லைன் இருக்கு இல்லையா, அதுவும் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்ததுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இதுவே ஊடு புள்ளி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 5 புள்ளி வைக்கிறோம் அப்படின்னா நடுவில் நடுவில் வைப்பாங்க. அப்படின்னா நேர் புள்ளியில் பார்த்தீங்கன்னா 5க்கு அடுத்து 3, ஆனால் ஊடு புள்ளியில் 5க்கு அடுத்து 4. ஸோ இந்த மாதிரி ஆப்ஷனில் புள்ளிகளும் வைப்பாங்க. ஸோ புள்ளிகள் வைக்கிறது ஒரு தனி கலை தான் அப்படின்னே சொல்லலாங்க. டெய்லி வந்து புது புது கோலங்கள் போடுற மாதிரியும் இருக்குது. இதில் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஒருத்தர் வந்து ஒரு கோலம் போடுறாங்கன்னா அதில் நிறைய வித்தியாசங்கள் வைப்பாங்க. வித்தியாச வித்தியாசமாக ஏதாவது செய்யணும், ஏதாவது க்ரியேட்டிவிட்டியாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க போடுற ஸ்டைலே வந்து கோலத்தோட டிசைனே வந்து வேறு வேறையாக கூட எந்த நாளும் போடுறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் welcome அப்படின்னு சொல்லி எழுதுவாங்க. அதே மாதிரி ஒரு பண்டிகை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா happy new year, happy Pongal இந்த மாதிரியெல்லாம் எழுதுவாங்க. ஆனால் ஒரு சிலர் இருக்காங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா நான் கண்ணால் பார்த்த விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா ஒருத்தர் இருக்காங்க, நாங்கள் இருந்த வீடு பக்கத்தில் வந்து ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லி எழுதுவாங்க. நம்ம அந்த வீடை கிராஸ் பண்ணுற நேரம் எப்படியுமே அந்த கோலம் வந்து நம்ம கண்ணில் பற்றும். அந்த நேரம் என்ன செய்வோம், வாழ்க வளமுடன் சொல்லி நம்ம வாயாலையும் சொல்லுவோம், சில நேரம் நம்ம மனசுக்குள்ளேயும் சொல்லுவோம் இல்லையா. ஆனால் அப்படி சொல்கிற நேரம் நம்ம அந்த வீட்டை பார்ப்போம். எப்படியுமே அந்த வாழ்க வளமுடன் படிக்கிற நேரம் அந்த வீட்டை பார்ப்போம். ஸோ அப்படி பார்க்குறது மூலியமாக நம்ம வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்கிறது மூலியமாக அவங்களுக்கு வந்து அந்த பிளெஸ்ஸிங் கிடைக்குதுங்க. நம்ம வந்து ஒருத்தரை வந்து வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லி வாழ்த்துற மாதிரி அவங்களுக்கு அந்த பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். அதனால வாழ்க வளமுடன் எழுதுறாங்க. ஸோ இது ஒரு நல்ல ஐடியா இல்லையா? நிறைய பேர் எவ்வளோ பேர் பார்ப்பாங்க அந்த கோலத்தை. ஸோ அது பார்க்குற நேரம் நமக்கு வந்து ஒரு பிளெஸ்ஸிங் கொடுக்குற மாதிரி தானே. ஸோ இந்த மாதிரியும் ஒரு க்ரியேட்டிவாக யோசிக்கிறவங்களும் இருக்காங்கங்க. ஸோ ஒரு கோலத்தை வந்து எப்படி போடுறாங்க, எப்படி ஆரம்பித்தாங்க, எங்கெல்லாம் போடுறாங்க அப்படிங்கிற விஷயம் நிறையவே பார்த்துட்டோம். இப்போ இருக்க ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோலம் அப்படிங்கிறது நம்மளோட பழைய காலத்து வழக்கம். அதை வந்து மாற்றிடாதீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் போட ட்ரை பண்ணுங்கள். ஸோ எந்த நாளும் உங்களுக்கு போட முடியும். சிலர் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்காங்க. ஸோ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு போட முடியல அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. ஸோ உங்களுக்கு போட முடியும், உங்களுக்கு இடம் இருக்குது அப்படின்னா கோலத்தை போடுங்க. நம்ம வீட்டுக்கும் லக்ஷ்மி வரணும், நம்மளும் வந்து ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கணும். நம்மளோட சயின்டிஃபிக்காக பார்த்தா இதுதாங்க.
ஒரு கோலம் போடுறதால நமக்கு வந்து உடலுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கிது. யோகாசனம், நம்ம யோகா செய்யணும்னே அவசியம் இல்லை, நம்ம ஒரு கோலத்தை போட்டாலே போதும், நமக்கு அது மூலியமாக யோகா செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்துருங்க. ஸோ முத்திரையும் வைக்கிறோம், கோலம் போடுற நேரம் நம்ம முத்திரை வச்சு தான் போடுறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் அதில் இருக்குங்க. சயின்டிஃபிக்காக பார்க்க போனால் நம்மளோட உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த நாளுக்கே நம்ம வந்து புத்துணர்ச்சியாக இருக்கிறதுக்கு கோலம் வந்து ஒரு முக்கியமான இடத்த பிடிக்குது அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஸோ நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், அது இப்போ அழிஞ்சிக்கிட்டு வர்றனால தான் ஸோ நான் திரும்பவும் அதை பற்றி எல்லாருக்கும் ஞாபகப்படுத்துகிறேன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ கோலம் வந்து இப்போ நிறைய குறைஞ்சிட்டே வருது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கோலத்தை போடுங்க. அது நம்மளோட ட்ரெடிஷ்னலான வழக்கம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதை வந்து நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் தான், அது மூலயமா நமக்கும் அதில் பயன் கிடைக்கிது அப்படின்னே சொல்லலாம். ஸோ கோலம் போடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு தெரியப்படுத்துங்க. அடுத்து ஒரு வித்தியாசமான கான்செப்டில் உங்களை சீக்கிரம் சந்திக்கிறேங்க. வணக்கம்.